இளைய பிள்ளையாக விளங்கக்கூடிய அருமுக பெருமானை இவ்விதத்து வழிபாட்டிலே எழுந்தருளும் செய்யும் நிகழ்வு.
அம்மா மணி அடிச்சது போதும், எல்லாம் மணி கீழே வச்சிருங்க.
போதும்.
எல்லாரும் முருகருக்கு பதிகம் போடுவாங்க, முருகர் எல்லாம் வேண்டிக்குங்க.
மனதார முருகப்பெருமான நினைச்சுக்குங்க. இப்ப முருகப்பெருமானை விடத்துல நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துல முருகப்பெருமான் வராரு. அதற்காக அமைதி காத்து முருகப்பெருமானை இப்ப நம்ம இங்க கூப்பிடுறோம். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் நம்பியே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். அருள் தரும் ஆறுமுக பெருமானை எழுந்தருள்க அமர்ந்தருள்க நின்றருடையருள்க முப்பேர் கட்டல்க எந்திசை காத்தருள்க திரு சுட்டு வரைத்தருள்க அம்மையப்பர் குருகண்டல்க மச்ச குருகண்டல்க திருசொலபுரி தாமரை பசுமான்படி வணக்க உரியற்று அருள் புரிக வேந்திருடைய ஏற்றருள்க திருவாய் மணந்தருக உச்சி குளிர்ந்து அருள் புரிக வே. உளுந்தியாப்பட்டி என்னும் கிராமத்தில் கிராம தேவதையாக தொண்டனே தொண்டனே விளம்புமா விளம்பே அருள் தரும் பொன்னியம்மன் தாயே விடத்திலே எழுந்தருள்க அமர்ந்தருள்க நீண்டருள்க இருத்தருள்க முப்பேருள் கெட்டல் எந்த காத்தல் திரு சுற்று வரைத்தருள்க அம்மை பெரு மச்சருள்க திருச்சொலக்குடி தாமரை பசுந்தான்மை வணக்க குறியேற்று அருள் புரிகவே. திருவடி ஏற்றுள்க திருவாய் மணந்தருள்க உச்சி குளிர்ந்து அருள் புரிகவே. போற்றி. ஓம் அரணை விரும்ப அரியே போற்றியே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் உண்மை ஞான ஒளியே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் உண்மை மெய் வாய்மை உருவே போற்றி. ஓம் எங்கும் இல்லாதே இருப்பாய் போற்றி. ஓம் எல்லா ஆற்றலும் ஆனாய் போற்றி. ஓம் எல்லா சித்தியும் ஏற்றுவாய் போற்றி.